இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா, இயற்கையாக பஞ்சகவ்யம் தயாரிக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, நெல், கடலை எல்லாத்தையும் பயன்படுத்தலாம் பஞ்சகாவியம். இதுக்கு வந்து தேவைப்படும் பொருட்கள் என்னென்னா, மாட்டுக்கழிவு, அப்புறம் வந்து கோமியம், அப்புறம் தயிர், நெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா பால். இதெல்லாம் ஒரு 5 பொருட்கள் எல்லாமே மாட்டுலேருந்து கிடைக்கிற பொருட்கள் தான். இந்த அஞ்சையுமே வச்சு தான் வந்து இப்போ பஞ்சகாவியம் தயாரிக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாணி வந்து 1 கிலோ எடுத்திருக்கோம் மாட்டு சாணம். அப்புறம் வந்து கோமியம் வந்து 800 மில்லி லிட்டர் எடுத்திருக்கோம். தயிர் அதுக்கு தகுந்தாப்புல தயிர், அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா அதோட வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கணும். நல்லா வாழைப்பழம் வந்து நல்லா குழஞ்ச பழமாக இருக்கணும், நல்லா நீட்டான குளம் வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கணும். எந்த வாழைப்பழம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரலில் இப்போ பஞ்சகாவியம் போட போகிறோம். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ நெய், தயிர் அதெல்லாம் ரெண்டையும் சாணம், மாட்டு சாணத்தை ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசிறு இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு அப்புறம் மறுபடியும் கோமியத்தை என்ன ஊற்றி வரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் பஞ்சகாவியம் தயாரிக்கும் முறை. இது வந்து பேரலில் போட்டு டெய்லியும் காலையில் வந்து சாயந்தரம் தான் கிண்டி விடணும் 40 சுற்று. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.